அவரோட அப்பா கூலி வேலை செய்கிறாரு, அவருடைய அம்மா சாதாரண ரோட்டு கடை வச்சுருக்காங்க, சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ஊர்லேருந்து வராரு, அதனால் அவரை இந்தியன் டீமில் எடுங்கன்னு யாரும் கேட்கல. ஐபிஎல்ல ஒரு டீமுக்காக ஏழு மேட்ச் விளையாடி பதிமூணு விக்கெட் எடுத்த இவருக்கு டீமில் இடம் இல்லை. பத்து மேட்ச் விளையாடி பதினாலு விக்கெட் எடுத்த இன்னொருத்தருக்கு டீமில் இடம் இருக்குது. ஒரு பர்டிகுலர் ஐபிஎல் மேட்ச்சில் ரெண்டு டீமும் சிக்ஸும் ஃபோருமா அடித்து நானூறு ரன்னுக்கு மேலே குவிக்கிறாங்க. அந்த பிச்சே பேட்ஸ்மேனுக்கான பிச்சுன்னு சொல்கிறாங்க. யார் பால் போட்டாலும் அடிக்கிறான்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி பிச்சு. அந்த பிச்சில் நாலு ஓவர் போட்டு ஒரு மேடின் பத்தொம்போது ரன்னு மட்டுமே கொடுத்து நாலு விக்கெட் எடுத்த நடராஜனை ஏன் சார் இந்தியன் டீமில் எடுக்கல? அதனால தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இந்த கேள்வியை கேட்குது. natarajan நம்ம வீட்டு புள்ளன்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொண்டாடுது. தலை தோனியை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுற ஊர் தான் நம்ம ஊர் natarajan இந்தியன் டீமுக்குள்ளே வரணும்னு இவ்வளோ கோவப்படுது. இந்த கோவத்தில் நியாயம் இருக்கிறதா யாருமே பார்க்கலையா? கிரிக்கெட் அப்படின்னாலே பெரிய பெரிய நகரங்களில் எங்கே கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்கோ, கிரிக்கெட் அகாடமி இருக்கோ அவங்க மட்டும்தான் கிரிக்கெட் விளையாட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப கிரிக்கெட் ஆடுறதுக்கான எந்த ஒரு வசதியுமே இல்லாமல், கிரிக்கெட்டை பற்றி பெரிய அளவுக்கு தெரிஞ்சவங்க யாரும் அவங்களுக்கு அறிமுகம் இல்லாமல், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஒருத்தர் வந்து அவருடைய திறமையால் ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட் விளையாடுறாரு, ஐபிஎலுக்கு போகிறாரு, இன்டர்நேஷ்னல் டெபியூட் நடக்குது, இதுக்கப்புறம் பெரிய காயம், இதிலிருந்தெல்லாம் மீண்டு வந்து மறுபடியும் தன்னுடைய திறமையை நிரூபித்து தனக்கான வாய்ப்பை தேடும்போது கூட அவருக்கான வாய்ப்பு கிடைக்கலன்னா அவர் கோவம் வந்த மாதிரி தெரில. அவர் சிரிச்சுக்கிட்டே ரொம்ப கூலாக இருக்கார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு கோவப்படுறாங்க, ஏன் natarajan இந்திய அணியில் சேர்க்கப்படலை? நேற்று பதினைந்து பேர் கொண்ட பட்டியலை பிசிசிஐ வெளியிடுது. ரோஹித் சர்மா அதில் கேப்டன். நிறைய திறமைசாலிகள் இருக்காங்க, அதை யாரும் கேள்வி கேட்கல. ஒரு பிளேயரை தேர்வு செய்யும் போது அரசியலுக்கு அப்பாற்பட்ட அவருடைய திறமையை பார்க்கணும், விளையாட்டுக்குள்ள அரசியலை சேர்க்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாரும் பொறுமையாக இருக்காங்க. natarajan அந்த அணியில் சேர்க்கப்படலைன்னு கேள்வி கேட்டது யாரெல்லாம் தெரியுமா? ஏதோ இது அரசியலுக்காக பேசலை, வெறும் அவர் தமிழர் அப்படிங்கிறதுக்காகவோ கஷ்டப்பட்டு வந்தார் அப்படிங்கிறதுக்காகவோ யாரும் அவருக்கு பேசலை. திறமை ஏன் மதிக்கப்படலை? இதே தமிழ்நாட்டை சேர்ந்த பத்ரிநாத் இந்திய அணிக்காக விளையாடியவர், சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக விளையாடியவர், அவரே நேற்று கோவப்பட்டிருக்காரு. ஏங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மட்டும் தங்களுடைய திறமையை டபுள் மடங்காக நிரூபிச்சாதான் நீங்கள்லாம் வாய்ப்பு கொடுப்பீங்களா? natarajan ஏன் சேர்க்கப்படலை அப்படின்னு கேட்டிருக்காரு. கிரிக்கெட் உலகமே ஆச்சரியமாக பார்க்கப்படக்கூடிய சுனில் கவாஸ்கர் சொல்றாரு, natarajan இந்த அணியில் இடம் பிடிச்சிருந்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு. நம்ம ஊர் எடுத்துப்போமே, பிசிசிஐ அப்படிங்கிறது ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. பாஜக அப்படிங்கிற ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர் சரத்குமார் சொல்றாரு, இந்திய அணியில் natarajan இல்லாதது அதிர்ச்சியாக இருக்குது, டிசப்பாயிண்ட் ஆயிருச்சு. அவருடைய யாக்கரெல்லாம் டெத் ஓவர்ஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன், அவர் இந்திய அணியில் ஏன் சேர்க்கலனே தெரியல, தயவு செஞ்சு செலக்டர்ஸ் அதை ரீகன்சிடர் பண்ணணும்னு சொல்கிறார். natarajan மேலே தமிழ்நாடு வச்சிருக்க அன்பு என்ன தெரியுமா?
இன்னைக்கு மே ஒன்று தான் இந்த வீடியோ நான் பேசிகிட்டு இருக்கேன். நடிகர் அஜித்குமாரை தலைன்னு தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுற ஊர் இது. பெரிய பெரிய அரசியல்வாதிகள், ஏன் ஒரு முதலமைச்சரோட பிறந்த நாளுக்கு கூப்பிட்டா கூட போக மாட்டார் அவர். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் natarajan அப்படிங்கிற இந்த தங்கமான மனசுக்கும் திறமையான ஒரு மனிதனுக்கும் பிறந்த நாள்னு சொல்லும்போது அவர் எங்கே இருக்காரோ தேடி போய் அவர் பர்த்டே கேக் கட் பண்ணாருங்க. யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, அஜித் யாராவது ஒரு பர்த்டேக்கு போயிருக்காரு, ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காருன்னு. அவருடைய படத்தோட ப்ரமோஷனுக்கே போக மாட்டார். அப்படிப்பட்ட அஜித் நம்ம நடராஜனுக்காக போனார். எதனால் போனார்? சாதாரண ஒரு இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு மேலே வந்து நிற்கிறார்ல, அவருக்காக போய் நிற்கணும்னு இந்த மனுஷன் போயிருக்கார்ல, அப்படிப்பட்ட ஊருங்க தமிழ்நாடு. ஒருவேளை natarajan தமிழ்நாட்டில் பிறந்ததுனாலேயே அவருக்கு இந்த வாய்ப்புகள் மறுக்கப்படுதா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கேள்வியாகவும் இருக்குது. ஆனால் நடராஜனுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லைல்ல. ஆரம்பத்திலிருந்தே இந்த மாதிரி நிறைய தடைகளை தாண்டி தானே natarajan இன்னைக்கு யாக்கர் கிங்கா ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமும் கொண்டாடக்கூடிய ஒரு அதிரடியான போலராக இருக்கார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டை தொடங்குறாரு. தொடங்கின கொஞ்ச நாள்லேயே அவருடைய திறமை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் ஐபிஎல்ல ஆடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கு முன்னாடி டிஎன்பிஎல் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆனால் ஐபிஎல் ஏலத்தில் ஒரு பிளேயர் உள்ளே வராரு அப்படின்னா சர்வதேச கிரிக்கெட் வீரர்கள் எல்லாருமே அவங்கள கவனிப்பாங்க. அப்படி கவனிக்கப்படுற நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பத்து லட்ச ரூபா அப்படிங்கிற பேஸ் ப்ரைஸோட ஏலத்துக்கு வந்தவர் தான் natarajan. யாருப்பா அந்த பையன், தமிழ்நாட்டில் பவுலிங் போடுவாராம், ஏதோ யாக்கர்லாம் போடுவாராம், பத்து லட்ச ரூபாவும் பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு விலையோட உள்ளே வராரு. அவர் ஏலம் எடுக்கப்பட்ட தொகை என்ன தெரியுமா? மூணு கோடி ரூபாய். பல சர்வதேச போட்டிகளில் விளையாடின சர்வதேச வீரர்கள் கூட நிறைய பேர் ஏலமே போகலை. அப்படிப்பட்ட ஒரு ஏலத்தில் மூணு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணியால் ஏலம் எடுக்கப்பட்டவர் தான் நம்ம natarajan. அவருக்கு கிடைச்ச சில போட்டிகளில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் அவர் ஸ்பாட்லைட்டுக்கு வரவே இல்லை. அதுக்கடுத்து அவருடைய லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அவரை ஏலம் எடுக்கிறாங்க. இந்த முறை அவருக்கு கொடுக்கப்பட்ட ஏலத்தொகை ரொம்ப கம்மி, நாற்பது லட்சம் ரூபாய்க்கு அவரை ஏலம் எடுக்கிறாங்க. அதன் பிறகு தான் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சர்வதேச வீரர்களோடு விளையாடுவதற்கும் பழகுவதற்கும் வாய்ப்பு கிடைக்குது. தன்னுடைய போலிங்கை இன்னும் பெட்டராக கொண்டு போகிறாரு. இதற்கிடையில் சையத் முஸ்டாக் அலி டிராஃபி அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் நான் யார், என்னையா நீங்கள் உட்கார வைக்கிறீங்க அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக சொல்லி அடித்த மாதிரி பதினோரு போட்டியில் பதிமூணு விக்கெட் எடுக்கிறார். அவர் போட்ட ஒவ்வொரு யாக்கரும் யாரெல்லாம் அவர் டீமில் சேர்க்காம இவரை ஓரங்கட்டினாங்களோ அவங்க எல்லாருடைய மூஞ்சில் போட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஐபிஎல்ல நான் யார் அப்படிங்கிறத காமிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபது ஐபிஎல்ல சன்ரைசர்ஸ் டீமில் பதினாறு மேட்ச் விளையாடுறாரு. பதினாறு விக்கெட்டு எடுத்த ஒவ்வொரு விக்கெட்டும் ஒவ்வொரு மேட்ச்லேயும் டேர்னிங் பாயிண்ட்டு. அவர் தூக்குன பிளேயர்ஸ் எல்லாம் சாதாரண பிளேயர்ஸ் கிடையாது. நான் பத்து பேர் அடித்து டானானவன் இல்லைடா, நான் அடித்த பத்து பேருமே டான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நடராஜனுடைய போலிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. எல்லாரும் தேடினாங்க, யாருப்பா இந்த natarajan, எங்கே இருக்குது சின்னப்பம்பட்டின்னு. சேலத்தை தாண்டி அந்த கிராமத்தோட பேர் யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி சின்னப்பம்பட்டி அப்படின்னா உலகம் முழுக்க தெரியுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் natarajan மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நடராஜனுக்கு டாப் கியர்னு கூட சொல்லலாம்.
ஐபிஎல்ல பண்ண பர்ஃபார்மன்ஸ், அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சர்வதேச போட்டியில் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. இந்திய அணி ஆஸ்திரேலியா டூர் போகிறாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில். அங்கேயும் கூட அவர் அடிஷ்னல் பிளேயராக தான் அனுப்புகிறாங்க. பிளேயிங் லெவனில் வருவாரா இல்லை டீமோட அந்த பதினஞ்சு பிளே பிளேயர் சொல்லுவாங்க இல்லையா, அதில் கூட அவர் பேர் இல்லை. கூடுதலாக யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா இவரை மாற்றிக்கலாங்க அப்படின்னு சொல்லி இவரையும் டிக்கெட் போட்டு ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புகிறாங்க. அவருடைய உழைப்பு, நம்பிக்கை இது எல்லாமே கொஞ்சம் லக்கோட சேர்ந்து அவருக்கு டீமில் விளையாட வாய்ப்பு கிடைக்குது. சில பிளேயர்ஸ் காயமடைகிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் விளையாடுறாரு, அதுக்கடுத்து ஒன் டேயில் விளையாடுறாரு, டெஸ்ட்டில் விளையாடுறாரு. ஒரே சீரீஸில் எல்லா ஃபார்மேட்லையும் விளையாடக்கூடிய வாய்ப்பு. பெரிய அளவுக்கான ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த அவருடைய பர்ஃபார்மன்ஸும் நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் இருந்தது. அதுக்கடுத்து இங்கிலாந்து டூர்னு இப்படி சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிது. போன இடத்துல எல்லாம் தன்னுடைய திறமையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார். இந்த திறமைகள், அவருடைய சாதனை இதெல்லாம் தாண்டி அவருடைய சொந்த ஊருக்கு வராரு. இந்த இன்டர்நேஷ்னல் சீரீஸ் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது சேலம் சின்னப்பம்பட்டியில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு இருக்குது பாருங்க. அவர் சின்ன வயசில் எத்தனை முறை பேட்டு, கிரவுண்டு, கிரிக்கெட்னு சுற்றிருப்பார். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இவெல்லாம் எங்கே உருப்பட போகிறான், எப்போ பார்த்தாலும் பேட்டும் பாலும் கையுமா சுற்றுறான்னு சொன்ன அதே ஊரில் ரதத்தில் உட்கார வச்சு ஒட்டுமொத்த ஊரை வந்துருச்சுங்க. ஒரு சினிமா ஸ்டார் கிடையாது, அரசியல்வாதி கிடையாது, ஒரு சாதாரண வீட்டு பையன், கூலி வேலை செய்கிற அப்பாவோட பையன், பெரிய சாதனை படைச்சிட்டீங்க வந்தால் இந்த தமிழ்நாடு எப்படி கொண்டாடும் அப்படின்றதுக்கு ஒரு சரியான உதாரணம் நடராஜனுக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு. அவ்வளோ பெரிய வரவேற்புக்கு அப்புறம் தான் அவர் வீட்டுக்கு போகிறாரு. அன்னையிலிருந்து ஒட்டுமொத்த மீடியாவும் மக்களும் அரசியல்வாதிகளும் எல்லாரும் நடராஜனை பற்றி பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்களில் நம்ம ஒரு தோனி ஆகிட மாட்டோமா, நம்ம ஒரு கோலி ஆகிட மாட்டோமா, நம்ம சச்சின் ஆகிட மாட்டோமான்னு பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் நான் தாண்டா அடுத்த natarajan ஆவேன், natarajan மாதிரி என்னாலே வர முடியும்னு சொல்லி தமிழ்நாட்டில் விளையாட்டில் பல துறைகளில் சாதிக்கணும்னு சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் கூட பெரிய நம்பிக்கை விதையை கொடுத்தவர் தான் நம்ம natarajan. இவ்வளோ தூரம் நடராஜனை பற்றி நம்ம எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம்ல. உங்கள் எல்லாருக்கும் தெரியாத விஷயத்த ஒன்றும் நான் சொல்லிடல. ஆனால் ஒரே ஒரு நம்பிக்கை தான், natarajan முதல்ல கிரிக்கெட்டுக்குள்ளே வரும்போது அவருடைய தொடக்க காலங்களில் நல்ல விக்கெட் எடுக்கிறாரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஆனால் அவருடைய போலிங்கில் வந்து சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சஸ்பீஷியஸ் போலிங்னு சொல்லி அவரை தள்ளி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டைலை மாற்றுறாரு. அதுக்கப்புறமும் கம்பேக் கொடுத்து நான் யாருன்னு காமிக்கிறாரு. சரி நல்லா விளையாடலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அடுத்தடுத்து இன்ஜுரிஸ். அஜித்துக்கு சொல்லுவாங்கல்ல சினிமா வாழ்க்கையில் அவர் படாத இன்ஜுரிஸ் கிடையாது, ரிஸ்க் எடுத்துன்னு. கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு ஸ்டைல் தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் இப்போ விளையாடக்கூடிய நம்ம ஊர் பையன் நடராஜனுக்கும் காயங்கள்லேருந்து மீண்டு வந்தார். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பேட்டியில் கேட்குறாங்க, உலகக்கோப்பை அணியில் நீங்கள் இடம் பெறுவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்களான்னு. நான் அதை பற்றிலாம் யோசிக்கலைங்க, நான் இப்போ இருக்க கேமில் எப்படி விளையாடணும்னு யோசிக்கிறேன், இதை நான் சரியாக பண்ணாலே அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நடக்கும் கண்டிப்பாக, அவருடைய திறமைக்கும் அவருடைய முயற்சிக்கும் நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அவருக்காக பேசுது அப்படின்னா அவருடைய திறமை தானே நம்மளை பேச வைக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடராஜனை பற்றி? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.